பாருங்க, குளிக்கிறதுக்கு போயிட்டு இருக்கிறேன். பக்கம் நெருங்கிட்டேன். டைவ் அடிக்கிறதுக்கு காட்டுறேன் பாருங்க. பாருங்க, இதான் அவசாயபுர கோயில். சிவன் கோயில் வந்து நல்லா ஃபேமஸ்ஸு. இங்கே பாருங்க, ஜம்முன்னு இருக்குங்களா? பக்கத்துலேயே ஒரு கோயில். சைடு ஃபுல்லாக கோயிலாக தான் இருக்குன்னு நடக்குது. ஜம்முன்னு இருக்கு. ஆ, மழை வர மாதிரி தான் இருக்குங்க. இங்கே பாருங்க, ஃபுல்லாக தென்னை மரம் செமையாக இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், பக்கத்தில் வந்தாச்சு. பெரிய கிணறு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது அடிக்கு உள்ளதான் இருக்கு. இருபது இருபத்தி நாலு இருபத்தி நாலு அடி இருபத்தி நாலு அடி. பாருங்க, தொட்டி பக்கத்துல மழை வர மாதிரி இருக்கு பாருங்க. செமையா இருக்கு பாருங்க. ஃபுல்லாக கலர் நடக்குதுங்க. எதனால நிற்கிறான்னு தெரியல. இங்க பாருங்க தண்ணி.
கயிறு கீர் பார்க்க வந்துருக்காரு. கயிறு கீர் பார்க்க வந்துருக்கு.
அதான் அதான் பாருங்க, இதுதான் தொட்டி.
தண்ணியே இல்லைங்க.
தண்ணி இல்லைங்களா?
ம்,
தண்ணி இருக்கு பாருங்க. கீழே ஒரு சின்ன பச்சை பச்சையான்னு இருக்குது. தண்ணி என்ன கலர் வேற மாதிரி இருக்குது.
தொட தண்ணியே போச்சுங்க இன்னைக்கு.
கீழே விழுந்தோம்னா, கீழே குதிச்சோம்னா அடி விட்டுரு.
ஏங்க மூணே வடிக்க எடுத்துக்க மாட்டேங்குது.
ஆ, ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு, ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வந்தேங்க. பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாக இருந்தது. இப்போ வந்து பாருங்க, ரொம்பவுமே கம்மியாக இருக்குது. குதிக்க முடியாது. குதிச்சா வந்து கால் அடி விட்டுரும். பாருங்க, தொட்டி வந்து ரொம்ப
ஓ, நான் குளிச்சுட்டேன், கிளம்பிட்டேங்க.
இதாக தான் இருக்குது. இறங்கி தான் குளிக்க முடிய மாட்டேங்குது. மேலேருந்து குதிக்க முடியாது. ஏன்னா வந்து பாருங்க, ரெண்டு படிக்கட்டு கால் வச்சு ஏற மாதிரி தான் இருக்குது.
நான் குளிச்சு கிளம்பிட்டேங்க.
பார்த்தீங்கன்னா தெரியுங்க பாருங்க.
வியாபாரத்துலேயே கூட போட்டுட்டு வேண்டியதே.
இருந்தாலும் உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்க.
ஏன் அந்த அளவு வெயிலும் இல்லை. நான் தான் தண்ணி வர நடையிட்டு தான் ஓட்டிட்டு வந்துட்டேன். ஏதோ வருமானம்.
இங்கேருந்து குதிக்க முடியாது.
ஓ குதிச்சு குதிச்சு ஆடி கரெக்டாக இந்த இடத்துல ஒன்று ஆழமா இருக்கு மோட்டர் கிட்ட. அங்க ஒரு ஒரு அடிக்கு மட்டும் கீழே இருக்குது மோட்டர்.
டயர் பேரை சொன்னா திரும்பி பார்ப்பாங்க.
நடுவுல இருக்குது எஸ்பி எஸ்பி அங்கே கேளுங்க.
இல்ல ஜி
சத்தியமா சத்தியமா.
இங்கேருந்து குதி.
குதிச்சிங்கன்னா
ஏய் ஒன்னா வேற போறீங்க, வரேன் உங்களுக்கு குதிரா.
ஏ சீக்கிரங்க.
தண்ணி என்ன டியூப் போட குதிக்கிறியா?
தவறி குதிங்க அங்கிருந்து.
தண்ணி அது
அங்கிருந்து குதிச்சாலும் ஒன்றாகாது.
தண்ணி தள்ளுடா.
ஏ உள்ள குதிச்சுனா அடி விழுந்துட்ட காலு அடிச்சு
ஏய் தலைமையில கால வைக்கிறா.
ஏ குடுடா.
இல்ல கீழே இல்ல.
ஏ சபரி நில்லுங்க. ஏ இன்னும் போடா.
ஒண்ணு இங்க இருந்துட்டு ஒண்ணு வெளியே வச்சுட்டா. புகழேந்தி ஒண்ணு உள்ள வந்துருச்சா வெளியே வந்துருச்சா? ஒண்ணுக்கு.
தண்ணி அடிச்சு ஒன்றரை மாதிரி வருது. இதோ கூப்பிட்றேன், அதுலயே கூப்பிட்றேன்.
இது அவரோட.
இப்போ தான் குளிச்சுட்டு வந்தேங்க மேலே. தண்ணி ரொம்பவுமே ரொம்ப கம்மியாக இருக்குது. நான் அப்படியே உந்தி நின்னேன்னா கரெக்டாக இது வாய் பக்கத்தால் தான் இருக்குது தண்ணி. தண்ணி வந்து மேலே தான் குதிச்சு டைவெல்லாம் போட முடியாது. போன டைம் வந்திருக்கும் போது ஃபுல்லாக டைவ் போட்டேன். அந்த வீடியோ வந்து உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணுறேன் பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருந்ததுன்னு. பார்த்தீங்கன்னா தண்ணி ரொம்பவே ரொம்பவுமே கம்மிங்க. அடுத்த வாரம் எடுத்து விட்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க, பார்க்கலாங்க எப்படி எப்படின்னு. அடுத்த வாரம் வேணால் வந்துட்டு வேணால் ஒரு சின்ன கிளிப்பு ஒன்று ஷார்ட்ஸ் வேணால் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதாங்க சின்ன ஒரு வீடியோ.